ஓம் சாந்தி. நாம் கலங்கீதர் ஆத்மா. நாம் தந்தையின் இதய சிம்மாசனத்தில் இருக்கின்ற ஆத்மா. நாம் பூஜ்ய ஆத்மா. நாம் உலகத்தின் நன்மைக்கான காரியம் செய்கின்ற ஆத்மா. நாம் கலங்கீதரன் ஆவதற்காக நமது நிலையை ஆடாமல் அசையாமல் வைத்துக் கொள்கின்றோம். எந்த அளவு நம் மீது களங்கத்தை ஏற்படுத்துகின்றனரோ அந்த அளவு நாம் கலங்கீதரன் ஆகின்றோம். நாம் யாரோடும் சண்டை போடாமல் இருக்கின்றோம், அமைதியாக இருக்கின்றோம். இதுதான் தந்தையின் கட்டளையாகும். ஒருவேளை நம்முடைய விஷயம் யாருக்காவது நன்றாக இல்லை என்றாலும் நாம் அமைதியாக இருக்கின்றோம். உள்ளுக்குள் எந்த ஒரு பூதமும் இல்லாமல் இருக்கும்போதுதான் பாப்தாதாவின் இதய சிம்மாசனத்தில் அமர முடியும். வாயிலிருந்து எந்த ஒரு கடுமையான வார்த்தையையும் வராமல் பார்த்து கொள்கின்றோம். இனிமையாக பேசுவதை நம் வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்கின்றோம். இந்த உடல் பழைய செருப்பாகும். இப்போது நமது ஆத்மா சதோப்பிரதானமாக ஆகிக் கொண்டிருக்கின்றது. இப்போது நாம் ஆத்மாவை சீர்படுத்திக் கொள்கின்றோம். ஆத்மாவை தூய்மைப்படுத்துவதற்கு ஒரு தந்தையை நினைவு செய்கின்றோம்.
தந்தையை நினைத்து நினைத்து நாம் சதோப்பிரதானம் ஆகின்றோம். தந்தை வழிகாட்டுவதற்காகத்தான் வந்திருக்கின்றார். ஆத்மா ரோஜா மலரைப் போல மாறும் பொழுது நல்ல கடமைகளை செய்கின்றது. தந்தை கொடுக்கின்ற ஆஸ்தியின் மகிமையும் அளவற்றதாக இருக்கின்றது. நாம் சேவை செய்யும் பொழுது நம்முடைய நினைவு தந்தைக்கு வருகின்றது. போன கல்பத்தை போன்றே நாம் முயற்சி செய்கின்றோம். நம்மை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்யும் பொழுது மெல்ல மெல்ல முழு உலகின் கயிறும் நம் கையில் வந்துவிடுகின்றது. இந்த நாடகம் ஒரு சக்கரமாகும். 84 பிறவிகளின் விஷயம் மிகவும் எளிதானது. நாமே பூஜாரியாகவும் பூஜைக்குரியவர்களாகவும் ஆகின்றோம். படைப்பவர் மற்றும் படைப்பின் ஞானமே படிப்பாகும். இதன் மூலம் நாம் சுயதர்ஷன சக்கரதாரியாக ஆகி சக்கரவர்த்தி ராஜாவாக நாம் ஆகின்றோம். அலங்காரம் நம்முடையதுதான். நாம் வீட்டிற்கு திரும்பி செல்ல வேண்டும், திரும்பி செல்ல வேண்டும். நாம் தந்தையிடமிருந்து ஆஸ்தி அடைந்து கொண்டிருக்கிறோம் என்ற குஷி உள்ளுக்குள் இருக்கின்றது. தந்தையைத் தவிர வேறு யாரும் சத்கதி கொடுக்க முடியாது. தந்தை இல்லற மார்க்கத்தை உருவாக்குகின்றார்.
எல்லையற்ற தந்தை எல்லையற்ற ராஜ்ய பதவியை ஆஸ்தியாக கொடுக்கின்றார். நாம் இப்போது சூரிய வம்சியாக மாறுகின்றோம். இப்போது நம்முடைய இந்த பிறவியானது வைரம் போன்றதாகும். இது நமது ஈஸ்வரிய குடும்பமாகும். நாம் உலகத்திற்கு அதிபதியாக ஆகின்றோம். தந்தை நம்மை எவ்வளவு உயர்ந்தவராக மாற்றுகின்றார். பூஜைக்குரியவராவதற்கான விசேஷ ஆதாரம் பவித்ரதா. எந்த அளவு அனைத்து விதமான தூய்மையை தன்னுடையதாக்கிக் கொள்ளும் பொழுது அனைத்து விதத்திலும் பூஜைக்குரியவராக நாம் ஆகின்றோம். விதிபூர்வமாக ஆதி அனாதி விசேஷ குணத்தின் ரூபத்தில் தூய்மையை தன்னுடையதாக்கிக் கொள்ளும் பொழுது விதிபூர்வமாக நாம் பூஜைக்குரியவராக ஆகின்றோம். ஞானி மற்றும் அஞ்ஞானி ஆத்மாக்களின் தொடர்பில் வந்தாலும் தூய்மையான உள்ளுணர்வு, பார்வை, எண்ணத்தின் அலைகளிலிருந்து யதார்த்தமான தொடர்பு உறவுகளை நாம் பராமரிக்கின்றோம். கனவில் கூட நாம் தூய்மையை இழக்காமல் இருக்கின்றோம். ஆகவே நாம் விதிபூர்வமாக பூஜைக்குரியவர்களாக ஆகின்றோம். யாராவது துன்புறுத்துகிறார்கள் என்றால் நாம் சாந்தமாக இருக்கின்றோம். நன்கு சிந்தித்து ஞானத்தின் புது புது கருத்துக்களை கண்டுபிடித்து நாம் சேவை செய்கின்றோம்.
தந்தை தினந்தோறும் முரளியில் ஆழமான விஷயங்களை கூறுகின்றார். ஆதலால் அதை ஒருபோதும் நாம் தவறவிடாமல் இருக்கின்றோம். தூய்மையின் ஆதி அனாதி விசேஷமான ஞானத்தின் ரூபத்தை சகஜமாக தன்னுடையதாக்கும் பூஜ்ய ஆத்மா நாம். வியக்தத்திலிருந்து அவ்யக்த பரிஷ்தா ஆகி சேவை செய்து விஸ்வ நன்மைக்கான காரியத்தில் தீவிரமான முறையில் நிறைவாக்கும் சம்பன்னமான ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.